வணக்கம், என் பேர் நிர்மலா. நான் பெரும்பாக்கத்துலேருந்து வரேன். வீசிங் ப்ராப்ளம், தைராய்டா, ப்ரெஷர் இவ்வளவும் இருக்குது எனக்கு. கொஞ்சம் சாப்பிட்டா கூட வயிறு உப்புசமாயிடும். தலைக்கு ஊற்றிக்கிட்டேன்னா மறுநாள் ஒரு வாரம் நான் பெட்டில் படுக்கணும். அந்த அளவுக்கு தலைவலி, மூக்கில் தண்ணி கொட்டும், தலை பாரமாக இருக்கும். ஒன்றுமே பண்ண முடியாது என்னால். எங்கள் அம்மா வயிற்றுல பிறந்து நான் நடக்கும் போதில் வந்த மூச்சு இது வரைக்கும் 52 வயசு வரைக்கும் எனக்கு இருக்குது. எனக்கு 7 வருஷமாக தைராய்டா ப்ரெஷர் வந்துடுச்சு. 7-8 வருஷமாக ரெண்டுமே மூணு சேர்ந்து என்னை படாத பாடு. ஆண்டவருக்கு சோத்திரம். ப்ரெஷர் 4 மாத்திரை போடுவேன். தைராய்டா காலைல விடியகால ஒரு மாத்திரை போடுவேன். இங்கே வந்து போன மாதம் நான் மாத்திரை வாங்கி போகணும். அம்மாங்க டாக்டர் அம்மா சொல்லி எனக்கு கொடுத்து நான் போய் சாப்பிட்டு ஒரு 4-5 நாள் டிஃப்ரென்ஸ் மாறிக்கின்னு இருக்குது எனக்கு. அந்த நல்லா நடக்கிறேன், நல்லா செய்கிறேன். பாத்திரம் நைட்டு கழுவுறேன். இவ்வளோ நாளாக நான் கீரையை சாப்பிட்டதில்ல, கீரை கடைஞ்சி சாப்பிட்றேன். ஏங்க அவ்வளோ தெரியுது, பழுது சாப்பிட்டேங்க ஆசைப்பட்டு. பழுது என்ன ஆகும்? ஒன்றுமே ஆகல, நார்மலாக. இந்த பாருங்க, இந்த மாதிரி பேசவும் மாட்டேன் நான். இழுக்கும் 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 இழுக்கும், இது உள்ளது உள்ளே வர முடியாது. இந்த ஹாஸ்பிட்டலு கடவுளுக்கு கொடுத்த வரம் எனக்கு. நல்லா இருக்கிற, பலமாக இருக்கிற அந்த மருந்து ஆயிடுச்சு. அதனால இந்த 2வது மாதம் வந்திருக்கிறேன். வாங்க RJR ஹாஸ்பிட்டலுக்கு நன்றி நன்றி நன்றி.